இந்த மந்த்ராலயம் ஆன்மீக பயணத்தில் இறுதியாக நம்ம பார்க்க இருக்கிறது தான் மந்த்ராலயம் ராகவேந்திரர் கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த கோஷாலா. இங்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் உள்ளது. பசுமாட்டை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனை நாம் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் பசுமாட்டை வழிபடுவதன் மூலம் தீராத வியாதியும் குணமடையும் என்றும் மன அமைதியும் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. அதேபோல் சிவபெருமானும் உமையம்மையோடு காளை வாகனத்தில் இருப்பதாக ஐதீகம். இந்த கோஷாலாவில் நிறைய பசுமாடுகளையும் காளை மாடுகளையும் நம்மால் பார்க்க முடியும். அனுதினமும் நிறைய வாகனங்களையும் பேருந்துகளையும் பார்த்து பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு இது மாதிரி ஒரே இடத்தில் நிறைய மாடுகளை பார்ப்பது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இந்த இடத்தை ரொம்பவே சுத்தமாக பராமரிக்கிறாங்க. இடமும் ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. பழங்களும் காய்கறிகளும் கூட இங்கே வச்சிருப்பாங்க. நம்ம விருப்பப்பட்டா நம்மளே மாடுகளுக்கு அதை ஊட்டவும் செய்யலாம். நான் மாடுகளுக்கு வைக்கோல் தான் கொடுத்தேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாடுகளோட சத்தமாக இருக்கட்டும், அங்கு சுற்றி இருக்கக்கூடிய மரங்களில் இருக்கும் குருவிகளோட சத்தமாக இருக்கட்டும், அந்த வைக்கோலோட வாசனையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போதும் கேட்கும் போதும் அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஒரு மாறுபட்ட நாளாகவே இருந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் மேய்வதற்கும் ஒரு பெரிய இடமும் இந்த கோஷாலாவில் உள்ளது. ராகவேந்திரருக்கு பின்புறம் ஒரு காமதேனு இருப்பதை நாம் பல புகைப்படங்களில் பார்த்திருப்போம். எப்படி காமதேனு வழிபாடு நம் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற உதவுகிறதோ அதேபோல் ராகவேந்திரரும் நம் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்பதே இதை குறிக்கிறது. இந்த கோஷாலாவை முழுவதும் சுற்றிவிட்டு வரும்பொழுது அங்கு ஒரு வயதான முதியோர் இருந்தார். மாட்டிற்கு அடியில நம்ம பூந்து வரும்பொழுது நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்களும் பித்ரு தோஷங்களும் முழுமையாக குறையும்னு அந்த முதியோர் என்கிட்ட சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அவர் பேச்சை நம்பி அதை மாதிரி செஞ்சேன். நான் செய்கிறேன்னு இதை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். மாடுகளை வழிபட்டாலே நமக்கு போதிய பலன்களும் நன்மைகளும் கிடைக்கும். நீங்கள் மந்த்ராலயத்திற்கு செல்லும் பொழுது மறக்காமல் இந்த கோஷாலாவிற்கும் செல்லுங்கள். கண்டிப்பாகவே ஒரு வித்தியாசமான புது அனுபவமாக இருக்கும். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.